Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல, என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. விளம்பி வருடம் தை மாதம் கடகராசி பலன்கள். காலம் 14/1/2019 மாலை 7:49 முதல் 12/2/2019 வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விளம்பி வருடம் தை மாதம் காலம் 14/1/19 மாலை 7:49 மணி முதல் 12/2/2019 ஒரு மாத காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலனை கூற உள்ளேன். என்னங்க கவலை உங்களுக்கு? கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்கனவே குரு 5ஆம் இடத்தை போய் உட்காந்து 5இல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. உட்காந்துக்கிட்டு உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசியிலேயே ஆணவம் பிடிச்ச ராகு உட்காந்துருக்காரு. மேற்கொண்டு உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 2 சுபகிரகங்கள் உட்காந்துருக்கு. மேலும் 6ஆம் இடம் என்று சொல்லோட கடன், ருணம், ரோகம், சத்துரு ஸ்தானத்தில் சனியும் புதனும் உட்காந்துருக்காரு. விரையாதிபதி யாரில் உட்காந்தாக்க கடன் விரயமாகும். கடன் விரயமான பைசல் பண்ணிடுவீங்க இல்லையா? நேராக கடன்காரனை கூப்பிட்டு இத்தனாம் தேதி வரலும் தர முடியாது, என்ன பண்ணுவே பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால் சரிங்க நீங்கள் எப்போ கொடுங்களா கொடுங்கன்னு போயிடுவான். அடுத்தது 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துல போய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு கேது உட்காந்துருக்கு. தனாதிபதியே 7ல் உட்காந்துருக்காரு. அவர் ஞானக்காரகனோடு சேர்ந்துருக்காரு. ஞானமாக பணம் சம்பாதிக்க போகிறீங்க. பார்ட்னர் என்ன மாய மந்திரம் பண்ணுவீங்கன்னு தெரியாது. அவங்ககிட்ட நீங்கள் நயமாக பேசுவீங்க, நயமாக காசை கொடுத்துருவான். தூக்கி அதை இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க. அப்புறம் என்ன கவலை? 9ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. அவர் உங்கள் தொழில் ஸ்தானாதிபதி, உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. உங்கள் புத்தி பிரமாதமாக வேலை செய்யும். தீட்டிய திட்டங்கள் சரி தீட்டியபடி நடக்கும். இது ஆண் பெண்கள் இருவருக்குமே தான் நான் சொல்கின்றேன்.
கிரகங்களுக்கு ஆண் பெண் இல்லை. கிரகங்களுக்கு ஆண் பெண் உண்டு, ஆண் தன்மை உள்ள கிரகங்கள் உண்டு, பெண் தன்மை உள்ள கிரகங்கள் உண்டு. ஆனால் பலன்கள் வந்து மனித உயிர்களுக்குத்தான். மனித உயிரில் வந்து ஆண் பெண் இல்லை, மனித உடம்பில் தான் ஆண் பெண். பாலினம் என்பது உறுப்புகளை வைத்துத்தானே தவிர உயிரை வைத்தில்லை. பெண்ணுக்குள்ள என்ன வந்து 98 டிகிரி சூடு இருக்குதோ அதே சூடு தான் ஆணுக்குள்ளேயும் இருக்குது. பல்ஸ், இந்த பல்ஸ், அந்த பல்ஸ் தானே நம்ம வந்து உஷ்ணம், அந்த உஷ்ணம் தானே வச்சு தானே உயிரின்னு நம்ம உணர்றோம். அதை உயிருக்கு ஆண் பெண் இல்லைங்க, சூரியனுக்கு ஆண் பெண் கிடையாது. அந்த ஒரு சூரியன்லேருந்து 6 கிரகம் வந்தது, அந்த ஒரு சூரியன்லேருந்து தான் ஆணும் வந்தான் பெண்ணும் வந்தான். அதுதான் வந்து அத்வைதவாதிகள் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிறார்கள். அதுதான் அத்வைதம், இரண்டல்ல ஒன்று என்பது அது வேறு. அதனால் இது பெண்களுக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும், இளைஞர்களுக்கும் பொருந்தும், இளைஞர்களுக்கும் பொருந்தும், எல்லா வயதினருக்கும் பொருந்தும். இந்த பூமியில் பிறந்த குழந்தை முதல் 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 நாள் குழந்தையிலிருந்து 100 வயதுக்காரர்களும் பிறந்தும் வந்து பொருந்தும். இதை நீங்கள் தான் சொல்கிற பலனை அந்தந்த வயதுக்காரங்களும் அந்தந்த வயதில் புரிஞ்சுக்கிங்க. ஒரு 90 வயசு கிழவனுக்கு குரு பலன் வந்துருச்சுன்னு வைங்க, அப்போ போய் கல்யாணம் ஆகணும்னு சொல்லக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து அவங்க பேத்திக்கு, அந்த பேத்தியோட பேத்திக்கு கல்யாணம் நடக்கலாம், அதை பார்த்து சந்தோஷிப்பார். அப்படி பலன்களை மாற்றிக்கணும். இதுக்கு தான் நீங்கள் என்னுடைய காலப்பாதையை பார்க்கணும். அதில் தான் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஜோதிடத்தினுடைய நுட்பங்களை பற்றியும், ஒரு மனிதன் தன்னைத்தான் அறிந்து கொண்டு எப்படி வாழ்க்கையில் வந்து இடர்பாடு இல்லாமல் ஒரு தன்னிறைவான பொருளாதாரத்தையும் அருளாதாரத்தையும் பெற்று வாழலாம் என்பதற்காக காலப்பாதை இருக்குது. அது வெள்ளிக்கிழமை பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சொத்து சுகங்கள் வாங்க போகிறீங்க, பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறீங்க, பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் லோன் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் வேண்டாம்னாலும் பேங்க்காரன் கூப்பிட்டு லோன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பான். காரணம் அவனுக்கு வந்து இப்போ வந்து நல்ல ஆளுங்களுக்கு கொடுத்தாகணும், நல்ல நேரம் உள்ளவனுக்கு தான் பேங்க்காரனும் லோன் கொடுப்பான். உங்களுக்கு நல்ல நேரம்னாலும் உங்களுக்கு கொடுத்துருவான். உங்களை விட தகுதியும் திறமையும் கூட இருக்கலாம், அவனுக்கு இப்போ நேரம் சரியில்லை, குரு பலன் சரியில்லை, கொடுக்க மாட்டான். இது தாங்க ஜோசியம். இப்படித்தான் ஜோசியத்தை சொல்லணும். அதை விட்டுட்டு பழைய பஞ்சாங்க கர்நாடிக் மியூசிக் மாதிரி உட்காந்து வாசிட்டு இருந்தாக்கா முன்னாடி யார் உட்காந்துருப்பான்றீங்க? 4 பேரோட உட்காந்துருக்க மாட்டான். அனுபவ ரீதியாக சொல்லணும், தற்கால நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும். 100 வருஷத்துக்கு முன்னாடி ஜோசியம் இப்போ ராசி பலன் சொன்ன விதம் வேறு, 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன விதம் வேறு, இப்போ வேறு. அடுத்த மாதம் இன்னும் அப்டேட் ஆகும், அப்டேட் ஆகிட்டே இருக்குது. செல்ஃபோனில் மட்டும் அப்டேட் ஆனால் போதுமா? 4G, 5G, 6G, 7G, 8Gன்னு எல்லாத்துலேயுமே அப்டேட் வேணும் இல்லை. பகவத்கீதையிலையும் அப்டேட் வேணும், குரான்லேயும் அப்டேட் வேணும், பைபிள்லேயும் அப்டேட் வேணும். அப்டேட் இருந்தால் தானே அடுத்த ஜென்ரேஷன் அதை எடுத்து நம்பும், எடுத்துக்கும், பயன்படுத்திக்கும். 5000 வருஷத்துக்கு முன்னாடி வாகன யோகம் இருந்தாக்கா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? புஷ்பக விமானம் வாங்குவான். இப்போ புஷ்பக விமானம் எவன் தயார் பண்ணுறான்? புஷ்பக விமானம் சொல்ல முடியுமா உட்காந்துங்கன்னு? சொல்ல முடியாது. இப்போ பென்ஸ், ரோல்ஸ் ராய்ஸ் அப்படி சொல்லணும். அதுக்கு தான் ஒரு ஜோதிடர் எப்பவுமே அப்டேட்டில் இருக்கணும். அப்டேட் இல்லைனாக்கா அவுடேட் ஆகிடும். எந்த கலையாக இருந்தாலும் தூக்கி எறியப்படும். விஞ்ஞானமே அப்டேட்டில் இருக்குது இல்லை, அதனால தானே விஞ்ஞானம் வந்து அப்டேட்டில் போயிட்டே இருக்கிறான். இன்றைக்கி ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சானா சயின்டிஸ்ட் அதோட போய் வீட்டில் தூங்குறானா, இல்லை லீவ் விட்டு நேரம் எங்கேயாச்சும் கொடைக்கானல் போயிடுறானா? கிடையாது.
மீண்டும் வந்து லேபரேட்டரிக்குள்ளே போய் ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அடுத்து என்ன நோய் கண்டுபிடிக்கணும், அது கண்டுபிடிக்கிறோம். இப்படி 24/7 வந்து மருத்துவ விஞ்ஞானிகள் ஆய்வு செய்துக்கிட்டே இருக்கிறனால தானே இன்றைக்கி பெருவார நோய்களை நம்ம வந்து அதை வந்து போக்க முடியுது, அதை வந்து தற்காலிகமாக அதை அரெஸ்ட் பண்ணி தடுக்க முடிஞ்சு மனிதனுடைய ஆயுளை நீட்டிக்க முடியுது. அப்படித்தான் ஜோதிடத்துக்குள்ளே அப்டேட் வேணும். ஆக உங்களுக்கு இந்த மாதம் 5இல் அமர்ந்த குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் இதுவரையிலும் உங்களை மதிக்காதவங்களாம் மதிப்பாங்க. உங்கள் குலத்திலையும் உங்களுக்கு கௌரவம் இல்லை கொடுக்காதவங்களாம் கௌரவம் கொடுப்பாங்க. உங்களை ஒரு முதல் மரியாதை கொடுத்து எல்லா ஃபங்க்ஷனும் கூப்பிடுவாங்க. உங்களுக்கு அந்தந்த குடும்பத்தில் என்ன மரியாதை இதுவரையிலும் கிடைக்கலையோ கடந்த 2 வருஷத்தில் இப்போ அதெல்லாம் கிடைச்சிரும். அதனால் உங்கள் மனசு சந்தோஷப்படும். சொத்துக்கள் வாங்க போகிறீங்க, 1க்கு 2 தொழில் பண்ண போகிறீங்க. காரணம் தொழில் சாணாதிபதி செவ்வாய் குரு கிரகத்தோடு வந்து பரிவர்த்தனை பெற்று தர்மகலாதி யோகம் இருக்குது. 6இல் சனி புதன் இருக்குது, 7இல் சூரியன் கேது இருக்குது, 9இல் செவ்வாய் இருக்குது. ஆக எல்லா வகையிலுமே எல்லா வயதினருக்குமே இந்த தை மாதம் ஏற்றமான மாதமாக இருக்கிறது. வெற்றி நடை போடுங்கள். சந்திராஷ்டம நாட்கள் தரப்படும். அந்த நாட்களில்தான் வண்டி வாகன விபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உளவியல் ரீதியாக பலவிதமான தொல்லைகளுக்கு ஆளாவீர்கள், அதிலிருந்தும் தற்காத்துக் கொள்ளுங்கள். அந்த நாட்களில் இது முன்னாடியே தெரிந்தால் இது இப்படி வந்தது, இதனால் தான் வந்தது என்பதனால் தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போகும். தெரியவில்லை என்றால் தலையை கூட போகும். நல்ல நேரமாக இருந்தால் கூட போகும். ஏன் நல்ல நேரத்தில் குருபலன் உள்ளவன்லாம் போய் ஆக்சிடென்ட்டில் மாட்டுறது இல்லையா? மாட்டியிருக்கான், மாட்டுவோம். விழிப்புணர்வு இல்லைனாக்கா எந்த குருபலன் இருந்தாலும் குருபலன் இருக்குது. ஆனால் நீ வந்து உன் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தாக்கா செவிடன் காதில் சங்கு மாதிரி தான். செவிடன் காதில் போய் குருபலன் என்ன தான் வந்து நான் இருக்கிறேன்னு சொன்னாலும் அவன் காது கேட்காது இல்லை, அந்த மாதிரி தான். அதனால தான் விழிப்புணர்வு நான் என்னுடைய எல்லா பதிவும் சொல்கிறது காரணம். அந்த விழிப்புணர்வு பெறுவதற்குத்தான் சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று. பணம் ஒரு நாட்கள் பணம் வரும். ஆக இதுதான் தை மாதத்துக்கான கடகராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது.
அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.